வீடுகளிலும் அலுவலகங்களிலும் நாம் பார்க்கும் அல்லது வளர்க்கும் வண்ண மீன்களுக்கு பின்னால் ஏராளமான ஆச்சரியங்களும் நிறைந்துள்ளன. வீட்டில் வளர்க்கப்படும் மீன்களை சிறிது நேரம் உற்று பார்க்கும் போது மன உளைச்சல், இரத்த அழுத்தம் உள்ளிட்டவற்றிலிருந்து நிவாரணம் கிடைப்பதாக மருத்துவர்களே தெரிவிப்பதால் வீட்டில் meenkal வளர்ப்பு என்பது சாதாரணமாகிவிட்டது. வீடுகளில் மீன் வளர்ப்பு என்பதை நாம் vaasthu என்கிறோம். இது சீனாவில் பெங்சூய் கலையின் ஓர் அம்சமாகும். உலகிலேயே அதிக சென்சிட்டிவான உயிரினம் மீன்தான். பொதுவாக தற்போது 4 வகை மீன்களே வீடுகளில் வளர்க்கப்படுகின்றன. அரோனா, ஃப்ளவர்ஹார்ன், கோல்டன் ஃபிஷ் மற்றும் கோய் என்பவையே அவை. மீன்களை திபெத்தியர்களும் சீனர்களும் தெய்வமாக வழிபடுகின்றனர். அதனால் உலகில் ஒவ்வொரு நாட்டிலும் இந்த வளர்ப்பு மீன்களுக்கு ஒவ்வொரு விதமான மரியாதை உள்ளது. இந்த 4 வகை மீன்களும் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளின் ஆற்று மீன்களாகும். அங்குதான் இந்த மீன்களை vaasthu மீன்களாகவும் நம்புகின்றனர். அரோனா வகை மீன் அமேசான் பகுதியை தாயகமாக கொண்டதாகும். இது தற்போது 20 நிறங்களில் கிடைக்கிறது. அரை இன்ச் முதல் 12 இன்ச் நீளம் வரையிலான மீன்களை வீட்டில் வளர்க்கலாம். இது உணவாக சிறிய மீன்களையே உட்கொள்ளும். தற்போது கருவாடும் இதற்கு உணவாக வழங்கப்பட்டு வருகிறது. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் அரோனா ஒவ்வொருவர் வீட்டிலும் அலுவலகத்திலும் தவறாமல் இடம்பெற்றிருக்கும். இதன் முன்னர் அமர்ந்துதான் விஷயங்களை தீர்மானிப்பர். அப்போது மீனின் செயல்பாடுகளை வைத்து இறுதி முடிவெடுக்கப்படும். பேச்சுவார்த்தையின் போது மீனின் அசைவில் வித்தியாசம் தென்பட்டால் அந்த உடன்பாடு கையெழுத்தாகாது என்பது எழுதப்படாத விதியாகும். ஃப்ளவர்ஹார்ன் ரக மீன் வீட்டிற்குள் அசுத்த ஆவியையோ அல்லது பிளாக் மேஜிக் எனப்படும் செய்வினைகளையோ அண்டவிடாமல் தடுக்கும் மீன் என புகழ் பெற்றதாகும். வீட்டிற்குள் புகுந்துவிடும் அசுத்த ஆவிகளை நுழைய விடாமல் இருக்க இந்த மீனையே ஆயுதமாக பயன்படுத்துகின்றனர். வீட்டில் இரவு நேரத்தில் எல்லோரும் உறங்கிவிடும் போது அசுத்த ஆவிகள் வீட்டிற்குள் நுழைந்துவிடும் எனவும், அப்போதும் கண் மூடாமல் அசைந்து கொண்டிருக்கும் மீனினத்தில் ஃப்ளவர்ஹார்ன் அத்தகைய ஆவிகளை நுழைய விடாமல் தடுப்பதாக தென்கிழக்கு ஆசிய மக்கள் இன்னும் நம்புகின்றனர். கோய் ரக மீன்களை சீனர்கள் தங்கள் மூதாதையர்களாகவே பார்க்கின்றனர். இதற்கு இம்மீனின் முகத்தில் வளர்ந்துள்ள மீசையே காரணமாகும். அதனால் கோய் ரக மீன்களோடு 8 கோய்களையும் ஒரு கருப்பு நிற மீனையும் வைக்கும் போது வீட்டில் செல்வம் கொழிக்கும் என சீனர்கள் நம்புகின்றனர்.
அதே போலவே கோல்டன் ஃபிஷ் வீட்டில் செல்வம் கொளிக்க வைக்கும் மீனாக கருதப்படுகிறது. இந்த வளர்ப்பு மீன்களுக்கான தொட்டியை தென்கிழக்கு, வடகிழக்கு மற்றும் வடக்கு திசையிலே தான் வைக்க வேண்டும் என்பது விதியாகும். வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ எதிர்பாராத இடையூறுகள் ஏற்படும் போதும் திருஷ்டி ஏற்படும் போதும் அவை நேரடியாக முதலில் சம்பந்தப்பட்ட மனிதர்களை தாக்காமல் வீட்டிலுள்ள மீன்களையே தாக்கும் என்பதால் தங்கள் உயிரை எஜமானருக்காக கொடுத்து இவை காப்பாற்றுவதாகவும் பெங்சுய் சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.